எதிர்கதை நாடகம் எனும் புதிய வகையை உருவாக்கியவர் பம்மல் சம்பந்தனார். பம்மல் சம்பந்தனாரின் புகழ்பெற்ற படைப்புகளில் தவறானது எது? மனோகரா, சந்திரஹரி, உத்தமபத்தினி, குளத்தங்கரை அரசமரம். குளத்தங்கரை அரசமரம் வந்து தவறானது. எனக்கு ஒரு கனவு உள்ளது, I have a dream எனும் மிகச்சிறந்த உரையாற்றியவர் மார்ட்டின் லூதர் கிங். தமிழின் முதல் சிறுகதை குளத்தங்கரை அரசங்கம் அரசமரம். பாய்ஸ் கம்பெனி எனும் நாடகக்குழுவை உருவாக்கியவர் சங்கரா சுவாமிகள். பம்மல் சம்பந்தனார் தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, இந்திய நாடக மேடை என்ற இதழை வெளியிட்டார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு. தமிழ்நாட்டில் முதல் பயில்முறை நாடகக்குழுவை உருவாக்கினார். இந்திய நாடக மேடை எனும் இதழை வெளியிட்டவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதல் பயில்முறை நாடகக்குழுவை உருவாக்கியவர். ரெண்டும் சரியானது.